ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா தக்காளியை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம் இஸ்லாமிய நண்பர்கள் வீட்டு கல்யாணத்தில் முக்கியமாக இடம்பெறக்கூடிய இந்த தக்காளி ஜாமுன்னு சொல்லுவாங்க, தக்காளி ஸ்வீட் பச்சடி. இது செய்ய ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. தக்காளி ஸ்வீட் பச்சடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். சர்க்கரை வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் எடுத்திருக்கேன் 5 தக்காளிக்கு. 5 தக்காளி வேக வச்சுருக்கேன். கார்னிஷ்காக பாதாம் வந்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தூள் வந்து பொடி பண்ணி ஜலிச்சு வச்சுருக்கேன். டேட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை விட்டுறலாம். உப்பு வந்து 1 பிஞ்ச் எடுத்திருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. தக்காளி நல்லாவே வெந்துடுச்சு. இப்படி வெடிச்சிருக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட்டு ஆற வச்சு தோல் உரித்து அரைச்சி எடுத்துக்கலாம். சில பேர் அப்படியும் கட் பண்ணி போட்டு செய்வாங்க, அப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி ஸ்டைலில் தோல் உரிச்சிட்டு அரைச்சிட்டு செஞ்சு பார்க்கலாம். தக்காளி ஆற வச்சு தோல் உரித்து ஜாரில் மாற்றிருக்கேன். தண்ணி சேர்க்காம அரைக்கணும். செய்யும்போதும் நம்ம தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது, அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு தேவையான அளவு நெய் விட்டுக்கலாம். நெய் காஞ்சதும் சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு முந்திரி வறுக்கலாம். நெக்ஸ்ட்டு திராட்சையை வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்த அதே நெய்யில் அரைச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். 1 பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. சிம்மில் வச்சு கிளறிக்கிட்டே இருக்கலாம். நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் கலந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா இலகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் டேட்ஸ் நறுக்கி வச்சதை சேர்த்துக்கலாம்.
சுவையான தக்காளி ஜாம் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Bye friends.